ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் Rajesh Revathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, இங்கே வந்து விநாயகர் வந்து நம்ம ஏரியாவில் வச்சுருக்காங்க. அந்த விநாயகருக்கு வந்து இன்றைக்கி விளக்கு பூஜை இருக்குது. அந்த விளக்கு பூஜையில் வந்து நம்ம கலந்துருக்கோம். அது வந்து இன்றைக்கி வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் சேனலில் ஆனால் புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம்.
ரெண்டு கையிலையும் தண்ணிய ஜலத்தை ஊற்றி ரெண்டு கையும் பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி சுத்தம் பண்ணணும். ஓம் அனந்தாய நமோ. சுத்தம் பண்ணிட்டு ரெண்டு கையும் சுத்தம் பண்ணிருங்க. ஓம் அனந்தாய நமோ, ஓம் அச்சுதாய நமோ, ஓம் கோவிந்தாய நமோ, ஓம் ரிஷிகேசாய நமோ, ஓம் பத்மநாபாய நமோ, ஓம் தாமோதராய நமோ, ஓம் மதுசூதனாய நமோ, ஓம் திரிவிக்ரமாய நமோ, ஓம் ஹேரம்பாய நமோ, ஓம் கேசவாய நமோ. இப்போ உங்க விளக்குக்கு முன்னாடி இருக்கிற பிள்ளையார மஞ்சளை உருண்டையா இருக்கும், அதை பிள்ளையார முதல்ல பிடிச்சிக்கிடுங்க. அந்த மஞ்சளை எல்லாரும் பிள்ளையாரா அதே தொன்னையில பிடிச்சி வச்சுக்கிடுங்க. பிடிச்சிட்டு அப்படியே ஸ்லோகத்தை சொல்லி ஏத்தணும்.
விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி தீப்பெட்டியை ரெடியா கையில வச்சுக்கிடுங்க. எல்லாரும் தீப்பெட்டியை கையில எடுத்துட்டு விளக்க ஏற்றணும். ஒளி வளர் திரு விளக்கே போற்றி, ஒளி வளர் திரு விளக்கே போற்றி, ஒளி வளர் திரு விளக்கே விளக்கே போற்றி. இப்போ விளக்கு ஏத்திட்டு ஏத்திருங்க. விளக்கு ஏத்திருங்க எல்லாரும்.
அம்மா வீடியோ எடுறா.
எல்லாரும் விளக்கு ஏத்திருங்க. விளக்கு எரியல அப்படின்னா கொஞ்சம் கற்பூரத்தை எடுத்து விளக்கோட திரியில கொஞ்சம் வச்சுக்கிடுங்க. ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கிடுங்க. ஊதுபத்தி ஏற்றி அந்த பழத்துல ஒரு ஓரமா நடுசுல வைக்கக்கூடாது, ஒரு ஓரமா வச்சுக்கணும். அடுத்ததா மணியை கையில எடுத்துட்டு ஊதுபத்திய பிள்ளையாருக்கு காமிச்சிட்டு மணியை ஆத்தின கையில மணியை எடுத்துக்கிடுங்க. மங்கள ஒளியை ஒழுக்கு செய்யணும். ஓம் கணநாம் துவா கணபதியம் கவீம் கவீம் நாம் உபமஷ்டராஜம் பிரம்மணமஸ்வரான சண்பன்னோதபே வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா விக்னம் குருமேதே சர்வதா. இப்போ ஊதுபத்திய பழத்துல குத்தி வச்சுக்கிடுங்க. கீழே இருக்கும் அந்த அக்ஷதையை ரெண்டு கையில கொஞ்சம் எடுத்து பிள்ளையார் கொட்டணும். நான் சொல்றதை சொல்லி அப்படியே கொட்டணும். அக்ஷதையை ரெண்டு கையிலையும் கொஞ்சம் வச்சுக்கிடுங்க. பிள்ளையார் கொட்டணும் தலையில. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப உபசாந்தய.
சொல்லிட்டேன் நான் போய்.
இப்ப அந்த பிள்ளையார்ட்ட போட்டு பூஜை பண்ணணும்.
இப்போ விநாயகருக்கு ஜலத்துல, அதாவது உத்தரணியில கரண்டியில கொஞ்சம் ஜலத்தை எடுத்து விநாயகர் மேல ஒரு 3 சொட்டு ஊத்துங்க. ஓம் அஸ்வின் பிம்பே சாணம் சமர்ப்பயாமி, சாணானந்தரம் சமர்ப்பயாமி. அப்புறமா பக்கத்துல தொன்னையில குங்குமம் இருக்கும், அதை வலதுகை மோதிர விரலால் எடுத்து பிள்ளையாருக்கு போட்டு வைங்க. கந்தாந்தாரயாமி கந்தயோஸ்பரி ஹரித்ரா சூர்ணம் சமர்ப்பயாமி. இப்போ அக்ஷதைய கொஞ்சம் ரெண்டு கையில் எடுத்து பிள்ளையாருக்கு மேல போடுங்க. அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ மகாகணபதிம் தியாயாமி. ஸ்ரீ மகாகணபதிம் ஆவாகயாமி. இப்போ புஷ்பத்தை எடுத்து பிள்ளையாருக்கு போடுங்க. புஷ்பாஞ்சனம் சமர்ப்பயாமி. புஷ்பம் பூஜயாமி. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. புஷ்பகி பூஜயாமி. இப்போ திரும்பவும் அக்ஷதை எடுத்து போடுங்க. ஆபரணத்தான் சமர்ப்பயாமி. ஆபரணத்தான் அக்ஷதான் சமர்ப்பயாமி. அக்ஷதான் ஆசனம் சமர்ப்பயாமி. அர்க்கியம் சமர்ப்பயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. பாத்தியம் சமர்ப்பயாமி. புஷ்பை பூஜயாமி. புஷ்பாஞ்சனம் சமர்ப்பயாமி. இப்போ கற்பூரத்தை தூப கலசம் இல்லை தாம்பூலத்தட்டில் ஒரு கற்பூரத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. இந்த கற்பூரத்தை. ஓம் திருவும் புணர்வாய் போற்றி.
இது இந்த மாதிரி தான் பண்ணி.
ஓம் அளவில்லா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பம் தருவாய் போற்றி. அகத்து அமரர் போற்றி. ஓம் முக்கண் சுடரின் புதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உலர்வாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடர் ஒளி போற்றி. அருள் மொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவு ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயன்பினாய் போற்றி. ஓம் எரிச்சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஓம் இருள் கொடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சக்தியே. ஓம் தனலட்சுமி. ஓம் வீரலட்சுமி. ஓம் வித்யாலட்சுமி. ஓம் கஜலட்சுமி. ஓம் சந்தானலட்சுமி. ஓம் தைரியலட்சுமி. ஓம் சௌபாக்கியலட்சுமி. அஷ்டலட்சுமி கடாஸ்திரஸ்து. கீழே வைங்க. வச்சுட்டு ஜலத்தை மூணு தடவை இலையில மூணு சொட்டு ஜலத்தை தண்ணி எடுத்து ஊற்றுங்க. ஓம் அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆசனம் சமர்ப்பயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. பாத்தியம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. இப்போ புஷ்பத்தை கையில் எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிறத சொல்லி விளக்கோட அடிப்பாகத்தில் திரும்பவும் சேர்க்கணும். புஷ்பம் இல்லைன்னா வாங்கிடுங்க. புஷ்பம் இல்லைன்னா கொடுப்பா. கொஞ்சம் பின்னாடி வந்து விளக்கு முன்னாடி தலையை வச்சு நமஸ்காரம் பண்ணி விளக்கு கிட்ட நீங்க நமஸ்காரம் பண்ணிக்கணும். ஓம் தீர்காயுஷ்மஸ்து தீர்க்க சுமங்கலினாம் ரஸ்து. அக்ஷதாத்திரம் சமர்ப்பயாமி. இப்போ வச்சுட்டு மோதிர விரலால நீங்க விளக்குல போட்ட அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கிடுங்க. ஓம் திவ்ய பெரிமள கந்தாந்தாரயாமி. கந்தயோஸ்பரி ஹரித்ரா குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. இப்போ எந்திரிச்சிட்டு நம்ம விளக்கை சுற்றி வரணும் ஒரு சாஸ்திரம். விளக்கை சுத்தம் இல்லைங்கிறதுனால அங்கேருந்து நீங்கள் சுற்றிக்கலாம். எந்திரிச்சிட்டு அப்படி அங்கே இருந்த இடத்துல சுற்றிடுங்க. விளக்கை சுற்றணும். ஆக்சுவலி விளக்கை சுத்த முடியாதுங்கிறதுனால அப்படி சுற்றிக்கலாம். அப்புறம் கீழே உட்காந்துக்கிடுங்க. திரும்ப கற்பூரத்தை ஏற்றுங்க. கற்பூரத்தை ரெடியாக எடுத்து வச்சுடுங்க. சொல்லணும். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவ சர்வ காரியேசு ஸ்ரீ விக்னராஜாய தியாயாமி. விக்னராஜாய ஆவாகயாமி. இப்போ அப்படி விளக்கு கீழே முதல்ல கற்பூரத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கோயிலை வலம் வரணும்.
மேலே வர முடியாது. சரி, ஓகே. சரி, நீங்கள் அப்படி வாங்க, விளக்கு அணைஞ்சிடக்கூடாது. நீங்கள் இப்போ அந்த விளக்கை கையில் எடுத்துட்டு ஒவ்வொருத்தராக விநாயகர்கிட்ட காணிச்சுண்டு இங்கேயே குளிர வைக்க முடிஞ்சால் குளிர வச்சிடலாம். வீடு பக்கத்தில் இருந்தால் அப்படியே ஏற்றிட்டு போகலாம். வீடு தூரமாக இருந்தால் இந்த விளக்கை இங்கேயே புஷ்பத்தால் குளிர வச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் போய் வெளியில் ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே போகணும்.
ஏ தள்ளு.
பூஜை ரூமில் கொண்டு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த விளக்கோட பாகத்தில் போட்டிருக்க மஞ்சள் குங்குமம் தொண்டையில் எடுத்து வச்சுக்கணும்.
சாரியா?
ஏன்னா அது கீழே சிந்தக்கூடாது. வச்சுக்கலாம். அந்த குங்குமத்தையும் நீங்கள் தொன்னையில் உங்களுக்கு தந்த அந்த குங்குமத்தையும் பிரசாதத்தையும் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இதை காஞ்ச பிறகு ஜலத்தில் தண்ணியில் போட்டுடலாம்.
உங்க அம்மா என்ன
பிரசாதத்தை எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி இருக்குது. இந்த பச்சரிசி நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அந்த பச்சரிசியில் பொங்கல் செஞ்சு நாளைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். நாளைக்கோ தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம், பச்சரிசி இதெல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து நீங்கள் வச்சுட்டு விநாயகர்கிட்ட விளக்கை மட்டும் காமிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
லைன் லைனா எடு, அப்பதான் தெரியும். அவங்கள தெரியல. அதான் லைனா. ஆனா அப்படிதான் ஒரு ரெண்டு வாட்டி நடந்து போவாங்க. இறங்குடா போறீங்க.
பாருங்க.
ஆமா, உட்காந்து.